ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம நாகர்கோயிலில் மாபெரும் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுதுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்க? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மறக்காமல் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது உங்கள் வீட்லேயோ இல்லைன்னா உங்களோட ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? இது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி தாங்க. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளத்தில் இருக்கக்கூடிய பெல்ஃபீல்டு மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தாங்க நடக்குது. இங்கே நூறுக்கும் மேற்பட்ட காலேஜஸ் வரக்கூடிய சனிக்கிழமை இங்கே வராங்க. நீங்கள் உங்களுக்கு சென்னை பக்கம் உள்ள காலேஜஸ் சூஸ் பண்ணணுமா, இல்லை சேலம் நாமக்கல் சைடில் உள்ள காலேஜை சூஸ் பண்ணணுமா, இல்லை கோயம்புத்தூர் சைடு சூஸ் பண்ணணுமா, இல்லை மெரைன் காலேஜ் சூஸ் பண்ணணுமா, எல்லாத்துக்குமே இங்கே காலேஜஸ் இருக்குது. ஓகேவா? இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஃபஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய நூறு ஸ்டூடெண்ட்ஸை கோயம்புத்தூர் மற்றும் சென்னைக்கு நீங்கள் விருப்பப்பட்ட காலேஜை சுற்றி பார்க்குறதுக்கு கல்வி சுற்றுலாவும் ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மாதிரி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட சலுகைகளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். எந்த காலேஜில் எவ்வளோ சீட்டு, எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நிறைய ஃப்ரீ எஜுகேஷனுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.